இப்போ நான் வந்து சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்க, எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்தேன். எலுமிச்சை பழம் 4 வந்து 20 ரூபா. 4 5 இருந்தது, 20 ரூபா. பாருங்க, எங்கள் பூனை குட்டிங்களா அவசரப்படுறாங்க. வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் 20 ரூபா தான். அப்புறம் வந்து அவரைக்காய் வந்து 30 ரூபாய் அரை கிலோ. அப்புறம் வந்து வாழைக்காய் 4 வாழைக்காய் 20 ரூபா. இதை பாருங்க, 4 வாழைக்காய் 20 ரூபா. இதுவும் 20 ரூபா. கோஸு முள்ளங்கி அதுவும் 20 ரூபா. முள்ளங்கி 4 முள்ளங்கி 20 ரூபா. அப்புறம் வந்து பீர்க்கங்காய் வந்து அதுவும் இது வந்து 30 ரூபா அரை கிலோ. அரை கிலோ 30 ரூபா. அப்புறம் வந்து காலிஃப்ளவர் இதுவும் 20 ரூபா. அப்புறம் இது வந்து 1 கிலோ 50 ரூபா. 1 கிலோ வந்து 50 ரூபா. இருக்கிறேன். அப்புறம் இந்த வள்ளிக்கிழங்கு வந்து 1 கிலோ 50 ரூபா. அப்புறம் இது வந்து பட்டாணி 20 ரூபா. அப்புறம் வந்து இது சோளம் கான் வந்து இது வந்து 3 கான் வந்து 30 ரூபா. 3 கான் வந்து 30 ரூபா. அவசரம் அவசரம், கண்டுபிடிச்சிச்சு கண்டுபிடிச்சிச்சு, மீனை கண்டுபிடிச்சிச்சு. இரு தரேன் இரு தரேன் தரேன் இருடா, வாய் வச்சுக்கூடாது. இது வந்து வேர்க்கடலை 20 ரூபா. ஒரு சந்தைக்கு போயிட்டு வரதே ஒரு ஜாலி தான். ஆனால் இது வரைக்குமே 400 ரூபாய் ஆகிப்போச்சு. பெட்ரோல் 100 ரூபாய், இது 100 ரூபாய். அப்புறம் மீன் வாங்கினேன். மீன் வாங்கி அதுக்காக தான் போனதே முக்கியமாக. மீன் வாங்கலாம், அது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு போனது. அவ்வளோதாங்க காய்.
மடி காயெல்லாம் வாங்கியாச்சு. இது தக்காளி, தக்காளி 50. ஒட்டணும் காற்று சின்ன சின்ன குட்டி தக்காளிங்க தான், குட்டி குட்டி தக்காளி.
விடு அந்த பூனைக்குட்டியை விடு.
ஆனால் நல்லா இருக்குது, கெட்டியாக இருக்குது. சரி, இப்போ வந்து வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இது வந்து 20 ரூபாய். அவிச்சிட்டு உப்பு போட்டு அவிச்சிட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். வந்து 20 ரூபாய்.
பூனை ஏன் சுத்தி சுத்தி வருது?
அவிக்க போகிறேன்.
பூனை ஏன் சுத்தி சுத்தி?
பூனை வந்து ஏன் சுற்றி சுற்றி வருதுன்னா, இதில் உள்ள ஒன்று இருக்குது, அதுக்கு பிடிச்சது அது வாங்கிட்டு வர சொல்லிட்டு கேட்குது. இப்போ மீன் வந்து இது இந்த மீன் பேர் கேட்டால் ஏதோ பேர் சொன்னாங்க, பாறை மீன் என்னமோ சொன்னாங்க. இது வந்து இது 100 ரூபாய். 3 மீன், 3 மீன் வந்து 100 ரூபாய். தரேன் இருடா, தரேன் இருடா, இருடா தரேன். இந்த 3 மீன் வந்து 100 ரூபாய். ஓஹோ, எல்லாருக்கும் வாசனை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இதை வச்சுட்டு இருக்க முடியுமா? அப்புறம் இருடா இருடா தரேன்டா இருடா. அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதோ பாருங்க, இது வந்து பொழுது போயிடுச்சு, மழை வருதுன்னு சொன்னாங்க, மழை வருதுன்ட்டு. அதனால சரி அது இது மட்டும் தான் வாங்கின்னு வரலான்னு போனேன். சரி ஒரு 100 ரூபாய் மட்டும்தான் வாங்கின்னு வரலாம், 100 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்கின்னு வரலாம் அப்படின்னு போனேன். அப்புறம் பார்த்தா அவங்க வந்து மழை வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு இதையும் 100 ரூபாய் கொடுத்தாங்க. 100 ரூபாய். இது நிறைய இருக்கு. கிழங்கா மீன், கவலை மீன் நிறைய இருக்குது. நிறைய போட்டும் கொடுத்தாங்க. மழை வர்றதுனால இதை கொடுத்தாங்க. ஆனால் இதுவும் 100 ரூபா, இது 100 ரூபா, அது 100 ரூபாய், 200 ரூபாய். 200 ரூபாய் காய் இது மீன்.
இரு.
இது வந்து வடை போண்டா அது வரைக்கும் வந்து 40 ரூபாய். பசங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். சரி சும்மா வரக்கூடாது, எப்போ போனாலும் சந்தைக்கு போனால் எதனா. இந்த வாரம் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன், இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறமா வந்து இப்போ நான் குழம்பு வைக்க போகிறேன். இதில் வந்து குழம்பு வைக்க போகிறேன், சாப்பாடு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ என்ன செய்யணும், வீடியோவை இதோட முடிச்சிடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சந்தைக்கு போவீங்களான்னு சொல்லுங்கள். இந்த மீன் குழம்பு வீடியோ இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.
வேறு வீடியோவில் மீன் குழம்பு வைக்கிறேன். மாவு வேறு அரைச்சின்னு வந்தேன். இந்த மாவு அரிசி மாவு, இட்லிக்கு மாவு ஊற வச்சுருந்தேன். அதையும் போயிட்டு அரைச்சின்னு வந்தேன். சந்தைக்கு போயிட்டு அப்படியே மாவு அரைச்சிக்கின்னு காய் வாங்கிக்கின்னு எல்லாம் முடிச்சுக்கின்னு வந்தேன். இது வந்து ரொம்ப டைம் ஆகிப்போச்சு. அதனால் மீன் குழம்பு வந்து நாளைக்கு தான் செய்ய போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம். இதோட பாய் பாய்.